அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்னர் அர்ச்சுனா மிகுந்த கவலையோடு சில கருத்துக்களை பொதுவெளிக்கு விட்டுகின்றார். இலங்கை வாழ் மக்கள், உலக மக்கள் அனைவருக்கும் தன்னுடைய கருத்தை ஆணித்தரமாக கூறியிருக்கின்றார். மிகவும் கவலையோடு அந்த கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். உண்மையிலே எமது தேசத்தில் காணப்படுகின்ற அரசியல் ஸ்திரமற்ற தன்மைகளும் அந்த அரசியலை பலப்படுத்த வேண்டும், தமிழ் மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு அரசியல் தலைமைகள் தேவை என்ற வெளிப்பாட்டின் காரணமாக அவர் நிறைய கஷ்டப்பட்டார். அந்த கஷ்டப்பட்டதன் விளைவுகள் கிடைக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய மன ஆதங்கம், மன உட்கிடக்கை. அந்த மன வெளிப்பாட்டை அவர் மிகுந்த கவலையோடு வெளியிட்டிருந்தார். அவருடைய கூற்றுக்களின்படி எமக்கு ஒரு நல்ல ஜனாதிபதி தேவை, அந்த ஜனாதிபதி சஜித் பிரேமதாசாவே தகுந்தவர் என்ற கருத்தை முன்வெளியிட்டுள்ளார். மற்றும் மேலும் அவர் கூறுகின்ற போது நல்ல ஒரு கட்சியை நாங்கள் அமைக்க வேண்டும், அந்த கட்சியில் மிகச்சிறந்த இளைஞர்கள் அதில் இருந்து இந்த தேசத்தின் அரசியலை செய்ய வேண்டும் என்ற அந்த கருத்துப்பட சொல்லியிருக்கிறார்.
நாளையோ எனக்கு ஏதாவது நடந்தா நான் கேட்கிற கடைசி ஆசை ரெண்டே ரெண்டு. ஒன்று, இந்த முறை நீங்கள் சஜித் சாருக்கு வாக்கு போடணும், எங்களுடைய சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு வாக்கு போடணும். ரெண்டாவது, எங்களுக்கு ஒன்று ஒரு அரசியலை கட்டி எழுப்புறதுக்காண்டி நீங்க நல்ல ஒரு 15 பேரை எம்பியா மாத்தணும். நான் ஓடிக்கொண்டிருக்கிறது ஒவ்வொரு தமிழனை காட்டிட்டு நீங்க மனசுல வச்சா எங்களுக்குரிய ஒரு ஜனாதிபதியை உருவாக்கிட்டு அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் நான் இருக்கிறனோ இல்லையோ நல்ல 15 பேரை போட்டு எங்கட தமிழ் மக்கள்கிட்ட இருப்ப நீங்க ஷூ பண்ணணும். ஒவ்வொரு வாக்கும் very countable. Thank you so much.